வா ஆ Sakthivel, super. Thanks. Definitely very nice.
பா செம்ம சூப்பர் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் rajinikanth ஒரு படக்குழுவை பாராட்டி இருக்கிறார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாசினுடைய மகள் sangamithra alangu அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமா திரைப்பட தயாரிப்பாளராக அவர் மாறி இருக்கிறார். இந்த படம் புலம்பெயர்ந்து தொழில் செய்யும் பழங்குடியினரின் வாழ்க்கையை பதிவு செய்யும் படமாக அமைந்திருக்கிறது. இந்த திரைப்படத்தை SP Sakthivel இயக்கியிருக்கிறார். இவர் இதற்கு முன்பாக உருமீன், பயணிகள் கவனிக்கவும் போன்ற படங்களை இயக்கியிருக்கிறார். இந்த படத்தினுடைய கதை உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட படமாக சொல்லப்படுகிறது. தமிழக கேரள எல்லை பகுதியில் நடந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு ஆக்ஷன் த்ரில்லர் டிராமாவாக உருவாகி இருக்கிறது. அதாவது கேரளாவைச் சேர்ந்த அரசியல்வாதி குழுவுக்கும் தமிழக பழங்குடி இனத்தைச் சேர்ந்த இளைஞர் குழுவுக்கும் இடையே நடக்கும் சம்பவங்கள் தான் இந்த திரைப்படத்தினுடைய மையமாக சொல்லப்படுகிறது. அதன் பின்னணி என்ன என்பதை உண்மை சம்பவங்களின் அடிப்படையில திரைக்கதையாக வடிவமைத்திருக்கிறார்கள். இந்த படத்துல முதன்மை கதாபாத்திரத்துல கதாநாயகனாக குணாநிதி அப்படிங்கிறவர் நடிச்சிருக்கிறாரு. அதே போல மலையாள நடிகர் செம்பன் வினோத், சரத் அப்பானி ஆகியோரும் நடித்திருக்கிறார்கள். இவர்களோடு சேர்ந்து ஒரு நாயும் இந்த படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடித்திருக்கிறதாம். alangu அப்படின்னா தமிழ் குடியின் முதல் நாட்டு நாய் இனத்தைச் சேர்ந்ததாம். ராஜராஜ சோழனின் படையில் போர் நாயாக இருந்ததாகவும் வரலாற்று சான்றுகளும் ஆய்வாளர்களும் கூறியிருக்கிறார்கள். ஆனால் காலப்போக்குல அந்த இனம் அழிந்து போனதாகவும் மருவி வேறு இன பெயர்கள்ல வருவதாகவும் ஒரு செய்திகள் வருகிறது. இந்த கதையினுடைய அடிப்படை தன்மைக்கும் நினைவூட்டலுக்கும் இந்த alangu அப்படிங்கிற பெயர் மிகவும் பொருந்தி இருப்பதால் இந்த திரைப்படத்திற்கு alangu அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறதாம். இந்த படத்தை தான் சபரிஸ் என்பவரோடு இணைந்து அன்புமணியினுடைய மகள் sangamithra தயாரித்திருக்கிறார். இவர் தேர்தல் நேரத்துல அவருடைய அம்மாவிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்து வந்தார். அது மக்களிடையே மிகவும் கவனம் பெற்று வந்தது. தற்போது அவர் தயாரிப்பாளராக சினிமா துறையில கால் பதித்திருக்கிறார். தற்போது alangu படக்குழுவினர் சூப்பர் ஸ்டார் rajinikanth-ஐ சந்தித்திருக்கிறார்கள். இந்த படத்தினுடைய ட்ரெய்லரை சூப்பர் ஸ்டார் rajinikanth இன்று மாலை 5 மணிக்கு வெளியிட இருக்கிறார். அந்த படத்தினுடைய ட்ரெய்லரை பார்த்த rajinikanth அவர்களை பாராட்டி இருக்கிறார். ட்ரெய்லரை பார்த்ததுமே அவர் திரும்பி படக்குழுவினருக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கக்கூடிய வீடியோ காட்சிகளுமே வெளியாகி இருக்கிறது. இந்த திரைப்படம் வருகின்ற டிசம்பர் 27ஆம் தேதி திரையரங்குகள்ல ரிலீஸ் ஆக இருக்கிறது.
புலியாரு நரியாரு சரியா நீ பாரு பாரு, மலையேறி கொடி நாட்டும் புலி நீ எப்பா.
எனக்கு எல்லா உசுரும் ஒண்ணுதான்.
இந்த நாய் மட்டும் இல்லைன்னா இவ்வளவு பிரச்சனையே வந்திருக்காது இல்ல? வா, நான் சக்தி super. Thanks. Definitely.
Sir, thank you sir.
Very nice.
Sir, நீங்க சொல்றதே எங்களுக்கு வந்து பெரிய இது இருக்கு சார். இதுவே எங்களுக்கு.
Content. Designer. Sir.